Welcome to our channel. TRB conduct பண்ணக்கூடிய assistant professor exam, BO exam, PG assistant exam, இந்த எக்ஸாம்லாம் வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள். ஆல்ரெடி இயல் 1லேருந்து 9 வரைக்குமே வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நியூ புக்கில் இருக்கக்கூடிய 5 டாபிக்ஸுமே, அதாவது 2025 எடிஷன் புக்குக்குரிய 5 டாபிக்ஸுமே ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், போய் பார்த்துக்காங்க. இப்போ திருக்குறள் பற்றி பார்த்தலாம். திருக்குறள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி கேட்கலாம்னா ஃபில் இன் the blanks கேட்கலாம், இல்லைனா திருக்குறளில் வரக்கூடிய அணி கேட்கலாம். அதனால் கவனமாக பார்த்துக்காங்க. ஃபஸ்ட்டு ஒழுக்கமுடைமையில் கொடுத்துருக்கிறத பார்த்தலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒழுக்கம்ங்கிறது எல்லாருக்குமே சிறப்பை தர்றதுனால அந்த ஒழுக்கத்தை எப்படி நம்ம வந்து பார்க்கணும்னா உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். அதான் இதுக்கு மீனிங்கு. இப்போ இந்த ஃபில் இன் the பிளாங்க்ஸை பொறுத்த வரைக்கும் பரிச்சயமான குறளாக இருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் வரும். ஆனால் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஏதாவது அந்த சென்டென்ஸ் ஞாபகம் வரலாம். ஆனால் அணி வந்து ஈஸியாக தான் இருக்கும், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பேன், அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமாக வாழும் எல்லாருமே மேன்மை அடைவர். ஆனால் ஒழுக்கம் தவறுபவர் என்ன ஆவாங்கன்னா அடையக்கூடாத பழிகளை அடைவர். அதுதான் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இந்த குறள் கேட்டிருந்தாங்க ஒரு எக்ஸாமில் ரீசெண்டாக நடந்ததுல டிஆர்பியில் கேட்டிருந்தாங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒத்து வாழ தெரியலை அப்படின்னா பல நூல்களை கற்றவங்களாக இருந்தால் கூட அறிவில்லாதவராக தான் கருதப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். அடுத்தது மெய் உணர்தல். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய் பொருள் காண்பது அறிவு. எந்த பொருள் எந்த இயல்புனா கூட இருக்கலாம், ஆனால் அந்த பொருளோட உண்மையான பொருளை காண்பது தான் உண்மையான அறிவு. அதான் எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறளும் கேட்டிருந்தாங்க. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் 2025 TRB மூலமாக கண்டக்ட் பண்ண எக்ஸாம் இருந்தது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து கொடுத்துருந்தாங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டினே கொடுத்துருந்தாங்க. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன், இது வந்து ஃபில் இன் the பிளாங்க்ஸில் வந்துருந்தது. நாமம் கெடக்கெடும் நோய். இங்கே வெகுளி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சினம்னு வரும். நம்ம வெகுளினா வெகுளித்தன்மை நினச்சிக்க கூடாது. இந்த வெகுளிக்கு மீனிங் வந்து சினம். காமம்னா இங்கே ஆசை, மயக்கம்ங்கிறது அறியாமை. இந்த மூன்றுமே அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழிந்துடும். அடுத்து பெரியாரை துணைக்கோடல். ஸோ ஏதாவது ஒரு குறள் கொடுத்து இது எது கீழே வரும்னு கூட கேட்கலாம். இது வந்து பெரியாரை துணைக்கோடல்னா பெரியோர்கள் பற்றியே வரும். அந்த குறளோட தன்மையை பார்த்தாலே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். கிடைத்திருக்கிற பேர்கள் எல்லாம் பெரும் பேர் என்னன்னா பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளணும். இப்போ வீட்டிலேயே பெரியவங்க இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு. அது போல தான் இங்கே ஒரு மன்னருக்கும் பெரியோர் இருக்கணும். மன்னர்கள் பற்றியும் கொடுத்துருப்பார், இதில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல்.
இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. மன்னனை பொறுத்த வரைக்கும் குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியாரோட துணை வேணும். அப்படி துணை இல்லாத பாதுகாப்பாற்ற மன்னன் பகைவரின்றும் தானே கெடுவான். பகைவரே அவனுக்கு வேணாம். இந்த மாதிரி பெரியவங்க இருந்தால் தான் எது நல்லது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அதனால மன்னன் கூட எப்பவுமே பெரியவங்க இருக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா தானே கெடுவான். அதான் சொல்லியிருக்காங்க, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். தான் ஒரு நாள் நின்று இப்போ பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் இப்போ ஒருத்தவங்களாம் நின்று எல்லாரையும் சமாளிப்பாங்க சில பேர் போர்க்களத்திலே. அதை விட பல மடங்கு தீமையை தருவது நற்பண்பு உடையோரின் நட்பை கைவிடுதல். ஸோ ஒரு நல்பண்பு உடையக்கூடிய நட்பை கைவிடக்கூடாதுன்றது தான் இதுக்கு மீனிங். கொடுங்கோன்மை. வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதில் இருந்திருக்கக்கூடிய அணி வந்து ஓமை அணி. இது வந்து கேட்கலாம், இது கேட்டிருக்காங்க, இன்னொரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. ஓமை அணி. ஏன் இது ஓமை அணி அப்படின்னா, இப்போ ஆட்சி அதிகாரத்தில் கொண்டுள்ள அரசன் வந்து தன்னோட அதிகாரத்தை கொண்டு நிறைய வரி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். அது போல் அதிகமாக வரி விதிக்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா, வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகர். நடுவில் நடராத்தில் வேல்லாம் ஆயுதம் வச்சுக்கிட்டு வழிப்பறி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு சமம் ஒரு மன்னன் வந்து அதிகமாக வரி விதித்து அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி வரி விதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்துக்கங்க, இது போலன்னு வந்திருக்கு. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது எது போல, வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகர். இது போல அது போல அப்படிலாம் வந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா ஓமை அணி. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். தன் நாட்டில் என்ன நன்மை தீமை நடக்குதுன்னு ஒரு மன்னனுக்கு தெரியணும் கண்டிப்பாக. இல்லைன்னா யார் மூலயமாவது அவர் தெரிஞ்சுக்கணும். அப்படி வந்து அவர் தெரிஞ்சுக்கலை, ஆராய்ந்து பார்க்கல அப்படின்னா தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். அப்போ ஆட்சி செய்யும் போது தன் நாட்டில் என்ன நன்மை தீமை இருக்குன்றது ஒரு மன்னனுக்கு தெரியணும்னு சொல்ல வராங்க. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். அடுத்து கண்ணோட்டம். பண்ணேனாம் பாடற்கியைபின்றேல் கண்ணேனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இது பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. எதை எடுத்துக்காட்டு இங்கே சொல்கிறாங்கன்னா, இப்போ பாடலோடு பொருந்தலைன்னு வச்சுக்கோங்களேன், இசைக்கு பயனே இல்லை. ஏன்னா பாடலோடு பொருந்தினாதான் இசையும் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். அது போல தான் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? கண்ணுன்னு இருந்தால் இரக்கம் இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு பயனே இல்லை. அதுதான் சொல்கிறாங்க. இதை எடுத்துக்காட்டி சொல்கிறாங்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையிலால் என்ன பயன், அது போலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன். இது எடுத்துக்காட்டு ஓமை அணி. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்திவ்வுலகு. நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமை உடையது. நடுநிலையாக இருக்கணும், கடமை தவறாமல் எல்லாருக்குமே இரக்கம் காட்டணும். தேவைப்பட்டவங்க தேவைப்படுவாங்க அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமே இரக்கம் காட்டினா இந்த உலகமே உரிமை உடையதாகும்.
பெயக்கண்டம் நஞ்சுண்டமைவர் நயக்கத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிற நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர். ஏன்னா எல்லாருக்கும் நல்லது செய்ய நினச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும்னா இவங்கக்கிட்ட நஞ்சு கொடுத்தாலும் அதை வந்து அருந்துவாங்கன்னு சொல்ல வராங்க. அதான் பயக்கண்டம் நஞ்சுண்டமைவர் நயக்கத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். ஆள்வினை உடைமை அருமை உடைத்தன் ரசவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாதுன்னு சோர்வு அடையாத இருக்கணும். இது முடியாது நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் நடக்காது. ஸோ அந்த செயலை வந்து முயற்சியோடு முடிப்பது தான் பெருமை. அதான் சொல்கிறாங்க, அருமை உடைத்தென்று அசாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. விடாமுயற்சி என்ற உயர்பண்பு கொண்டவர்கள் தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும். விடாமுயற்சி இருக்கணும், அவங்களால தான் மற்றவங்களுக்கு உதவ முடியும்னே சொல்கிறாங்க. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். இது வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், பஸ்ஸில் அதிகமாக எழுதியிருப்பாங்க இந்த திருக்குறள். முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி செஞ்சாதான் அது நடக்கும். ஒருவருக்கு செல்வமும் முயற்சி செஞ்சாதான் பெருகும். முயற்சி இல்லைன்னா எதுவுமே பெருகாதாங்க, அவருக்கு வறுமை தான் வந்து சேரும். அதனால தான் முயற்சி வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த குறளில். பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறி வரி தாழ்வினை இன்மை பழி. ஐம்புலன்கள் ஏதேனும் குறை இருப்பினும் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாமல் இருந்தால் தான் இழிவுன்னு சொல்கிறாரு. பொறியின்மை யாருக்கும் பழி அன்றறிவரின் தாழ்வினை இன்மை பழி. ஏதாவது ஒரு குறை இருந்தால் கூட அது இழிவான செயல் இல்லை. ஆனால் எல்லாம் தெரிஞ்சும் முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் இழிவானது. ஊழையும் உப்பக்கற் காண்பார் உழைவின்றி தாழாதுணற்றுபவர். சோர்வில்லாத முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையராக வரும் முன்வினையும் தோற்கடித்து வெற்றி அடைவர். தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தால் ஒருவேளை முன்வினையால் இவங்களுக்கு ஏதாவது இடையூறு வந்தால் கூட அது நடக்காது, அதையும் தாண்டி இவங்க வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல வர்றார். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உணற்றுபவர். நன்றில் செல்வம் கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் ஒருத்தவங்க செல்வத்தை வச்சுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல கோடி பொருள் இருக்குது, செல்வம் இருந்தாலும் அதனால் எந்த பயனுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒன்றும் அடுத்தவங்க கொடுக்கணும், இல்லை தானாக அனுபவிக்கணும். எதுவுமே செய்யலைன்னா அந்த செல்வத்தால் எந்த பயனும் இல்லை. அதான் கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இந்த உம் உம் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? அதாவது ஒரு உம் தான், ரெண்டு உம் வந்தால் எண்ணுமை வந்துடும். இந்த மாதிரி துய்ப்பதுவும் அப்படி வந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து இன்னிசை அளபடை. இலக்கண குறிப்பு கூட கேட்கலாம். உம்னு முடியுதுல ஒரு உம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்னிசை அளபடை. அதுவே ரெண்டு உம் தொடர்ந்து அடிக்கிட்டே வந்தால் அது எண்ணுமையில் வந்துடும். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. இது வந்து ஓமை அணி. எப்படி ஓமை கூறியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிறருக்கு உதவி செய்யாதால ஒருவரால் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் நடு ஊரில் போய் நச்சு மரம் பழுத்து தொங்குனா என்ன யூஸு? நச்சு மரத்துலேருந்து வர பழம் யாரும் சாப்பிட போகிறதில்ல, அது ஏன்னா அது நச்சு மரம். அது போல தான் பிறருக்கு உதவி செய்யாமல் ஒருத்தவங்க செல்வத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறது அதுக்கு தான் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போலன்னு வருது இல்லையா, அதனால தான் இது வந்து ஓமை அணி. நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று.
Assistant professor exam Tamil தகுதி தேர்வுக்கு நம்ம சேனலில் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பே பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து இயல் 1லேருந்து 9 வரைக்குமே ஒரு முக்கியமான 30 கேள்விகள் வந்து ஒவ்வொரு இயல்லையும் கொடுத்துருப்போம். ஸோ அந்த கேள்விகள் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கும்போது அந்த கொஸ்டின்ஸ் எக்ஸாமில் ரிப்பீட் ஆனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெக்கார்டட் வீடியோஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் பே பண்ணதுமே டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஏற்கனவே போட்ட recorded videos, previous year question videos discussion இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் லிங்க் கொடுத்தது இருக்கும். நீங்கள் வந்து ஜஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு 2-3 டேஸ் டைம் இருந்தால் கூட அட்டன் பண்ணி பார்த்தாலே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அட்லீஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்காங்க. அடுத்து அமைச்சு பற்றி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்தலாம். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் ஆண்டது அமைச்சு. அதாவது ஒரு அமைச்சர் அப்படின்னா இவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். தொழில் செய்வதற்கு தேவையான கருவி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அதற்கேற்ற காலம், அடுத்து காலம் சொல்கிறாங்க. செய்கையும் செய்யும் அருவினையும்னா செயலோட தன்மை, செய்யும் முறை, இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த செயலை செய்யணும். அவங்க தான் அமைச்சர்னு சொல்கிறாங்க. வன்கண் குடிக்காத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. அந்த ஐந்து கொடுத்துருக்காங்க, ஐந்து சிறப்பு இருக்கு அமைச்சருக்கு. அது என்னன்னா மன வலிமை இருக்கணும், குடிகளை காத்தல், மக்களை காத்தல், ஆட்சி முறைகளை கற்றல், நூல்களை கற்றல், விடாமுயற்சி. இந்த ஐந்தும் சிறப்பாக அமைந்தவர் தான் அமைச்சர். மதிநுட்பம் நூலோடுடையார் கதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் உடைய அமைச்சர்களுக்கு முன் எந்த நுட்பமான சூழ்ச்சிகள் இருக்க முடியும்? ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க படித்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்காதான். இயற்கையான நுண்ணறிவு நூலறிவு உடைய அமைச்சர்களுக்கு முன்னாடி எந்த நுட்பமான சூழ்ச்சிகள் இருக்க முடியும்னு கேட்டிருக்காரு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்த செயல். ஒரு செயலை செய்வதற்கு முறைகளை நூல் வழியாக அறிந்திருந்தாலும் உலகியல் நடைமுறைகள் அறிந்து செயல்பட வேண்டும். இதை படிச்சிருந்தாலும் அதை கரெக்டாக அப்ளை பண்ணணும்னு சொல்கிறாங்க. எப்படி நடைமுறைக்கு அது ஒத்து வருமா அப்படின்னு பார்த்து செயல்படணும்னு சொல்கிறாங்க. பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். இதில் வந்திருக்கக்கூடிய அணி பார்த்தீங்கன்னா சொல் பின்வரும் நிலை அணி. அதாவது இங்கே பொருள் அப்படிங்கிற சொல் வேறு நிறைய இடங்கள்ல வந்திருக்கு, வந்து வேறு வேறு பொருளை கொடுக்கும். ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரையும் மதிப்புடையவராக செய்வது செல்வம். அது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. ஒரு பொருளாக ஒருத்தவங்களை மதிக்கத்தகாதவராக இருக்காங்களா, அவங்கள மதிப்புடைய செய்யறது, அது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேறு இல்லை. ஸோ இங்கே பொருள்ன்றது வேறு வேறு இடங்கள்ல பொருள் கொடுக்குது இந்த சொல். அதனால சொல் பின்வரும் நிலை அணி. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். முறையறிந்து தீமையற்ற வழியில் சேர்ந்த பொருள். அதாவது இந்த கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து சேர்த்த பொருள், தீமையற்ற வழியில் சேர்த்த பொருள் ஒருவருக்கு அறத்தையும் தரும் இன்பத்தையும் தரும். இதுதான் உங்களுக்கு வந்து ஃபில் இன் the blanks மாதிரி கொடுத்துருந்தாங்க. முறையறிந்து டேஷ் வழியில் சேர்த்த பொருள் ஒருவருக்கு அறத்தையும் தரும் இன்பத்தையும் தரும், தீமையற்ற வழியில். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் பொருளை விடல். மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் இல்லாமல் ஈட்டும் பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நீக்கிவிட வேண்டும். அதாவது எப்படி வேணா வந்தாலும் பொருளை ஏற்றுக்கூடாது, ஈவிரக்கம் இல்லாமல் வர பொருளை கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடாது, நீக்கிடணும்னு சொல்கிறாங்க. அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் பொருளை விடல்.
குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தன் ருண்டாக செய்வான் வினை. இது வந்து ஓமையணி, இது கேட்கலாம். தன் கைப்பொருளை கொண்டு ஒரு ஒரு செயலை செய்யறது எப்படின்னா, மலை மேலே பாதுகாப்பாக நின்று கொண்டு யானை போரை காண்பது போன்றது. ஏன்னா மலை மேலே அது அவ்வளோ சீக்கிரம் ஏறாது இல்லையா, அதனால் அங்கே நின்று யானை போரை காண்பது போன்றது. இது போன்றது, இது போல அது போல வந்தால் ஓமை அணி. தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் ஒரு செயலை செய்வது மலை மேல் பாதுகாப்பாக நின்று கொண்டு யானை போரை காண்பது போன்றது. இதுதான் ஓமை அணி. செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எக்தனிற் கூறியதில். ஒரு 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 பொருளை ஈட்ட வேண்டும், அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதை விட வேறு இல்லை. ஏன்னா பொருள் ஈட்டுறதை பார்த்தா பகைவர் வந்து இவ்வளோ பொருள் ஈட்டானான்னு மயங்கிடுவாங்க இல்லையா, அதுக்காக சொல்ல வராரு. இதில் செருணர் செருக்கருக்கும் சொல்கிறாங்களே, செருணர்னா யாருன்னு கேட்கலாம். செருணர் அப்படின்னா பகைவர். ஒருவர் பொருளை ஈட்ட வேண்டும், அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதை விட வேறு இல்லை. அதான் செருணர் செருக்கருக்கும். கூடா நட்பு. தொழுதகையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைவரின் தொழுது நிற்கும் கையில் பார்த்தீங்கன்னா கொலைக்கருவி மறைஞ்சிருக்கும். அது போல அவர் அழுத கண்ணீரிலும் உள்ளும் வஞ்சகம் மறைந்திருக்கும். இதை தான் உணர்ந்துக்கணும். தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. பகைமாட்சியில் பார்த்தலாம். அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பறியும் ஏதிலான் தொப்பு. சுற்றத்தாரிடம் ஒருவர் அன்பு இல்லாமலும் பொருந்திய துணை இல்லாமலும் வலிமை இல்லாமலும் இருந்தால் எப்படி வந்து பகைவரோட வலிமையை எதிர்கொள்வார்? அப்போ சுற்றத்தாரோட கண்டிப்பாக நட்பு பழகணும்னு சொல்றாரு. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. மனத்தில் துணிவு இல்லாதவராய், அறிய வேண்டியவற்றை அறியாதவராய், பொருந்தும் பண்பு இல்லாதவராய், பிறருக்கு கொடுத்து உதவாதவராய் இருந்தால் எளிதில் பகைக்கு ஆட்பட நேரிடும். இது எல்லாமே இருக்கும்னு சொல்றாங்க. குடிசெயல் வகை. ஆள்வினையும் ஆன்ற அறிவு மெனவிரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல், இந்த இரண்டையும் இடைவிடாமல் பின்பற்றுவர்கள் குடி உயர்ந்து விளங்கும். ஆள்வினையும் ஆன்ற அறிவு என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. அந்த இரண்டு எதுன்னு பார்த்துக்கோங்க. விடாமுயற்சியும் சிறந்த அறிவாற்றல், இது ரெண்டும் இருக்கணும். குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானே சுற்றுமா சுற்றும் உலகு. குற்றமில்லாமல் தன் குடிப்பெருமை உயர செய்து வாழ்பவரை உலகத்தார் உறவாக கொண்டு போற்றுவர். இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. ஒருவருக்கு வறுமை போன்ற துன்பம் தருவது எது என்றால் அது வறுமை தான். வறுமை தான் இருக்கிறதுல முக்கியமான பெரிய துன்பம். அதான் சொல்கிறேன், ஒருவருக்கு வந்து வறுமையை போன்ற துன்பம் தருவது எதுனா வறுமை தான். சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இதில் சொல்லும் பொருளும் தொடர்ந்து வந்து பொருள் கொடுக்கும். அதனால் இது வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இது பார்த்துக்காங்க, இதில் எந்த அணி வந்திருக்குன்னு கேட்கலாம். கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிறப்பிடும்பை எல்லாம் ஒருங்க கெடும். அப்படின்னா தமிழமல பொருளை மறைத்து வைத்தலும் துன்பம் தராத நல்லாரை மறைச்சு வைக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள பார்த்தா வறுமையின் கொடுமை முழுதும் கெடும். அதான் கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிறப்பிடும்பை எல்லாம் ஒருங்க கெடும்.
இகழ்ந்தெல்லா தீவாரை காணின் மகிழ்ந்து உள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுக்குறாங்கல்ல, சில பேர் பொருள் கொடுத்தா கூட ரொம்ப ஏளனமாக கொடுப்பாங்க, அப்படி கிடையாது. இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுப்பவரை கண்டால் இறப்பவரின் உள்ளத்தின் உள்ளே மகிழ்ச்சி பொங்கும். இறப்பவர்னா யாருன்னா வாங்குறவங்க, கேட்குறாங்களா எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்களா, அவங்க தான் இங்கே இறப்பவர்கள். அவங்களோட உள்ளத்தில் வந்து மகிழ்ச்சி பொங்கும். மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில். கயவர் மக்களை போலவே இருப்பர். கயவர்க்கும் மக்களுக்கும் உள்ள தோற்ற ஒப்புமே வேறு எதுலையும் நம்ம வந்து பார்க்க முடியாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். இது வந்து கேட்பாங்க, வஞ்ச புகழ்ச்சி அணி. இது ரிப்பீட்டடாக வரும், அது ஈஸியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இப்போ தேவரும் கயவரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. எப்படின்னா அவங்க தேவர்கள் வந்து அவங்க மனசுக்கு என்ன தோணுதோ அவங்க விரும்புவற்றதை செய்வாங்க. அதே போல தான் கயவர்களும் தாம் விரும்புவற்றை செய்து ஒழுகுவார். அதுதான் இங்கே சொல்ல வராங்க. இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. கயவரை போய் தேவருக்கு ஒப்புமைப்படுத்துறாரு இல்லையா, அதனால இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி. இல்லை இப்படி கூட கேள்வி வரலாம், ஏன் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்கன்னா தாம் விரும்புவற்றை செய்து ஒழுகுவார். இது ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். ஒருவர் தம் குறையை சொல்வதை கேட்டவுடனேயே உதவி செய்வர் சான்றோர், கரும்பை பிழிவது போல நெருக்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் கயவர். சொன்னால் உடனே கொடுத்தா அவங்க சான்றோர், கரும்பை பிழிவது போல நெருக்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் கயவர் அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓமை அணி. ஸோ உங்களுக்கு எல்லாமே தமிழில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து ஒரு ரிவிஷன் விட்டுட்டு கண்டிப்பாக எக்ஸாம் நல்லா எழுதுங்க. அதாவது உங்களுக்கு ஓல்டு சிலபஸ் படி 1லேருந்து 9 வரைக்குமே தமிழ் புக்கில் முடிச்சாச்சு. அது இல்லாமல் நியூ புக் 2025 எடிஷன் படி உங்களுக்கு அந்த 5 டாப்பிக்குமே கவர் பண்ணியாச்சு. திருக்குறள் வந்து பெண்டிங் இருந்தது, அதுவுமே கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டை தமிழ் மொழி தகுதி தேர்வு அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸும் இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் எப்படி வந்து மாடல் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங். ஹை பாயிண்ட்ஸ் இருந்தால் ஹை பாயிண்ட் கொடுங்க.